டைல இருந்து ஸ்விட்ச் ஓவர் பண்றாங்க ஹென்னாக்கு அப்படிங்கும்போது, ஏதோ ஒரு விஷயமே நம்ம ஸ்கின் ஆகட்டும் ஹேர் ஆகட்டும் சடனா ஒரு விஷயம் நமக்கு புதுசா வருது அப்படின்னா அதை உடனே அக்செப்ட் பண்ணுமா அப்படின்னா நிறைய பேருக்கு பண்ணாது. அப்போ டைல இருந்து டக்குன்னு அது நேச்சுரலா தயாரிக்கிற ப்ராடக்டாவே இருக்கட்டும்னு வைங்களேன், ஹென்னாவுக்கே வராங்கனாலும் சடனா அவங்க வரும்போது ஏதாவது ஒரு இஷ்யூ அவங்களுக்கு வருமா?
சி, ஆக்சுவலாக அதான் அது, see, that is a big issue. இப்போ டை யூஸ் பண்ணுறேன், இதுலேருந்து வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க எல்லாருக்குமே இமீடியட்டாக நீங்கள் இதை போட்டுருங்க, அதை நிறுத்துருங்கன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா சி, the mind set அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம்
அந்த ஆஸ் பர் தெம் அவங்க யூஸ் பண்ணுற ஒரு ப்ராடக்ட், அதில் கிடைக்கிற கலர் இதுதான் ஃபிக்ஸ்டாக இருந்திருக்காங்க. ஸோ ஃபார் ஸோ மெனி இயர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து ஜஸ்ட் லைக் that வெளியில் வர முடியாது. அதனால் ட்ரையல் பேசிஸ் மாதிரி முதல்ல வந்து நீங்கள் இதை உபயோகப்படுத்துங்க. Supposing once in a month use பண்ணுறவங்களா இருந்தால் you just postpone it. அது என்னன்னா அந்த ஒயிட்டாக தெரியாமல் இருந்தால் அவங்க போட மாட்டாங்க. இந்த ஹென்னாவை போடும்போது அந்த ஒயிட் கலர் தெரியாது.
ம்
ஸோ அந்த முதல்ல ஆரம்பிக்கிற முடியெல்லாம் ஒயிட்டாக இருந்ததுன்னா immediately they will go for black. அந்த மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஹென்னா, கரிசலாங்கண்ணி, இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் இதெல்லாம் ஹெல்ப் பண்ணும்.
okay
ஸோ அந்த கலர் மாறாமல் அந்த கிரே கலர் தெரியாமல் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த urge to go for a dark black dye அதெல்லாம் போடுறதோட அர்ஜ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
okay.
So slowly they have to, I mean, come out of that. உடனே வந்து அதை நிறுத்திட்டு இதுக்கு வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். Anything for that matter நீங்கள் ஒரு
Not only for henna, நிறைய ப்ராடக்ட்ஸும் அப்படிதான் சொல்லணும் இல்லையா?
இல்லை, இது வந்து ஆக்சுவலாக it's a big thing. ஆக்சுவலாக இதை அக்செப்ட் பண்ணிட்டு வாங்கணும்னு நினச்சிட்டு வரவங்க எல்லாரும் வாங்கிடுவாங்க. இதை யார் யோசிப்பாங்கன்னா ஆல்ரெடி ஒரு 10 வருஷமாக டை யூஸ் பண்ணி ஹோல் லாட் ஆஃப் ஹேரையும் ப்ளீச் பண்ணி வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை.
ம்
அவங்களுக்கு வந்து முடி 100% ஒயிட்டாக இருக்கும் விட்டுட்டாங்கன்னா, அது மாதிரி விட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா?
ம் ஆமா.
ஸோ அந்த presentation purpose they would like to continue with that. ஆனால் அந்த அதனால் வந்து ஃபேஸில் ஒரு கருப்பாக இறங்குறது அது இதுன்னு ஃபீல் பண்ணதுக்கு அப்புறமா இதுலேருந்து வெளில வந்தாகணுன்ற ஒரு கம்பல்ஷனில் they will definitely, I mean, they are doing. இப்போ நானே நிறைய பேர் பார்க்குறேன், they are doing, but slowly தான் அது.
ம்
உடனே வந்து அதை கம்ப்ளீட்டாக நிறுத்திட மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி அதை யூஸ் பண்ணுங்கன்னு நாங்கள் சஜஸ்ட் பண்ணிடுவோம், ஏன்னா அவங்களால கஷ்டம் அப்படின்னு சொல்லி. But the damage will become less.
Okay.
So அதில் வர adverse effect will be supplemented by the henna paste.
henna.